அடங்காத பாகிஸ்தான், மாயையில் மிதக்கும் இந்தியா! திமிராக பேசிய அசீம் முனீர், திடீர் பதற்றம். பாகிஸ்தான் எப்போதும் இந்தியா பற்றி ஏதாவது ஒரு சர்ச்சை கருத்தை கூறி பிறகு வாங்கி கட்டிக் கொள்வதையே வழக்கமாக வைத்திருக்கிறது. அந்த நாட்டைச் சேர்ந்த தலைவர்கள் இந்தியா பற்றி சர்ச்சை கருத்துகள் கூறுவதை வழக்கமாகவே வைத்துள்ளனர். இதற்கிடையே பாகிஸ்தான் தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ள அசீம் முனீர் தேவையே இல்லாமல் இந்தியா பற்றி சில சர்ச்சை கருத்துக்களை கூறியிருக்கிறார். எப்போதும் இந்தியாவை சீண்டுவதை பாகிஸ்தான் தனது வேலையாக வைத்திருக்கிறது. கடந்த காலங்களில் பலமுறை இந்தியாவிடம் தோல்வியடைந்தாலும் பாகிஸ்தான் தனது திமிர் பேச்சை விடுவதாகவே இல்லை. அதிலும் இப்போது அங்கு பாதுகாப்பு படைக்கு தலைமை தாங்கும் அசீம் முனீர் தேவையே இல்லாமல் சில கருத்துக்களை கூறுவதை வாடிக்கையாக வைத்துள்ளார். அசீம் முனீர் சமீபத்தில்தான் CDF எனப்படும் பாகிஸ்தானின் பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டார். இதற்கிடையே அங்கு நிகழ்ச்சி ஒன்றில் பேட்டியளித்த ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீர் இந்தியாவுக்கு எச்சரிக்கும் வகையில் திமிராக பேசியுள்ளார். எதிர்காலத்தில் பாகிஸ்தான் மீது எந்த ஒரு ஆக்கிரமிப்பு நடந்தாலும் அதற்கு பதிலடி மிகவும் வேகமாகவும் தீவிரமானதாகவும் இருக்கும் என்று அசீம் முனீர் தேவையில்லாமல் பேசியிருக்கிறார். அங்கு அதிகாரிகளிடையே உரையாற்றிய முனீர், இந்தியா இனிமேல் எந்த ஒரு மாயையிலும் இருக்கக்கூடாது. ஏனெனில் இனிமேல் எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் பாகிஸ்தான் பதிலடி இன்னும் வேகமாகவும் தீவிரமாகவும் இருக்கும் என்றார். பாகிஸ்தானில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு படைகளின் தலைமையகத்தை பற்றி பேசிய முனீர், அது வரலாற்று சிறப்பு மிக்கது என்றும் பாகிஸ்தான் பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்கும் என்றும் முனீர் விவரித்தார். பாகிஸ்தானின் இராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படையை ஒருங்கிணைப்பதே இதன் நோக்கம் என சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக முனீர் மேலும் பேசுகையில், பாகிஸ்தான் மீதான அச்சுறுத்தல்கள் வளர்ந்து வருகிறது. இதனால் பாதுகாப்பு படைகளை ஒருங்கிணைப்பது காலத்தின் கட்டாயம். பாதுகாப்பு படைகளின் தலைமையகம் முப்படைகளின் சேவைகளை ஒருங்கிணைக்கும். அப்போதுதான் எமர்ஜென்சி காலத்தில் துரிதமாக செயல்பட முடியும். அதே நேரம் அந்த படைகளின் தனிப்பட்ட சுயாட்சியையும் அமைப்பு ரீதியான கட்டமைப்பையும் அப்படியே இருக்கும். இந்த காலத்தில் நவீன போர் முறைகள் பலகட்ட பரிணாம வளர்ச்சியை அடைந்துவிட்டது. அதற்கேற்ப நாம் மாற வேண்டியது கட்டாயம். அதற்கு பாகிஸ்தான் மக்களும் நமக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். மேலும் போர்கள் இப்போது சைபர் ஸ்பேஸ், மின்காந்தம், விண்வெளி, செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம் கம்ப்யூட்டிங் என விரிவடைந்துள்ளன. எனவே படைகள் போரில் அதற்கேற்ப தங்களை தகவமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் சமயத்தில் பாகிஸ்தான் இராணுவத்தை வழிநடத்தியவர் இந்த முனீர் தான். அதில் பாகிஸ்தான் மிக மோசமான தோல்வியை சந்தித்தது அனைவருக்கும் தெரியும். இருப்பினும் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்ற கதையாக பாகிஸ்தானே வென்றதாக திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார். அவருக்கு ஃபீல்டு மார்ஷல் பதவி கூட தரப்பட்டது. பாகிஸ்தான் இராணுவத்தில் கடந்த 60 ஆண்டுகளில் இந்த பதிவை பெறும் முதல் இராணுவ தளபதி முனீர் தான். மேலும் சமீபத்தில்தான் முனீருக்கு கூடுதல் அதிகாரம் கொடுக்கும் வகையிலும் நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்தத்தை அந்நாட்டு அரசு கொண்டு வந்திருந்தது. இதனால் எங்கு பாகிஸ்தான் இராணுவ ஆட்சிக்கு போய்விடுமோ என்ற அச்சமும் சர்வதேச சமூகத்தில் எழுந்துள்ளது.